உணவு பஞ்சம், தண்ணி பஞ்சம், காத்து பஞ்சம், மிருகங்கள் சாகிறது எல்லாம் இருக்கு. செப்பனியா ஒன்னு மூணு, ஓசியா நாலு மூணு, ரெண்டுத்துலயும் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். அதெல்லாம் இப்ப நடக்கும். இதோடு கூட சேர்ந்து நடக்க வேண்டியது. மூன்றாவது
சாவினாலும்
இயற்கை பேரழிவு, மிகப்பெரிய இயற்கை பேரழிவு, பூமி அதிர்ச்சிகள். இயேசு சொன்னார் மத்தேயு இருபத்தி நாலுல. இப்ப என்ன சொல்லியிருக்காங்க கேட்டுக்கொள்ளுங்க. மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி இப்போ ஜப்பான்ல வரப்போகுது. கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் பாதிக்கிற அளவுக்கு வரும் என்று அவங்களே அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதான் அவங்க சொன்னது. மூணு லட்சம் பேர் பாதிக்கிற அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி. நாம பூமி அதிர்ச்சிகளின் காலத்தில் இருக்கிறோம். இங்க இருக்கு பாருங்க, இது இந்த சிவப்பு கலர் டாட்ஸ் தெரியுது பாருங்க. சிவப்பு கலர்ல மட்டும் பத்து வருஷத்துல மட்டும் நடந்த பூமி அதிர்ச்சி இது. வெறும் சிவப்பு கலர்ல இருக்கிறது எல்லாம் பத்து வருஷத்துல மட்டும் நடந்தது. இந்த பத்து வருஷம் தான் உலகம் உண்டானதுலயே அதிக பூமி அதிர்ச்சிகளின் வருஷம்னு சொல்றாங்க. உலகம் உண்டு அவங்க கால்குலேட் பண்ணதுல ஆறு பூமி அதிர்ச்சி தான் பெருசு, எட்டு புள்ளிக்கு மேல, எட்டு அஞ்சுக்கு மேல. அதுல ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்திருக்கு. அதை விட பெருசு வருதுன்னு சொல்றாங்க. பைபிள் எசேக்கியேல் முப்பத்தெட்டுல யுத்தத்துல இஸ்ரவேல் தேசத்துல ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி வரும்னு பைபிள் சொல்லுது. முப்பத்தெட்டு பத்தொன்பதுல அந்நாளிலே இஸ்ரவேல் தேசத்துல பெரிய அதிர்ச்சி உண்டாகி, இப்போ இஸ்ரவேல் தேசத்துல உள்ள பூமி அதிர்ச்சிக்கு வல்லுநர்கள் சொல்றாங்க, நெக்ஸ்ட் இயர் இங்க இருக்கு பாருங்க, என்ன கொடுத்திருக்காங்க பாருங்க, நெக்ஸ்ட் இயர்ஸ் கிரிட்டிக்கல் வருது, மிகப்பெரிய பூமி அதிர்ச்சிகள் இஸ்ரவேல்ல வருதாமா. அதற்கான ப்ரிப்பரேஷன் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இப்பவே. அது என்ன காப்பாற்றணும், இதெல்லாம் வந்து அவங்க செய்யறதான ப்ரிப்பரேஷன் செஞ்சு பார்க்கறாங்க. ஹாஸ்பிட்டல் இருந்து எப்படி காப்பாற்றணும், என்ன பண்ணணும், மிகப்பெரிய பூமி அதிர்ச்சிகள் வருதுன்னு அவங்க சொல்றாங்க. வேதத்துல இயேசு சொன்ன மூணாவது பெரிய காரியம் கொள்ளை நோய், பஞ்சங்கள், பூமி அதிர்ச்சிகள். கடைசியாக அந்த இடத்துல என்ன இருக்கு? சாவினாலும் அடுத்து
பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும்.
எவ்வளவு துல்லியமான தீர்க்க தரிசனம் பாருங்க. துஷ்ட மிருகங்களினாலும் மரணம் வரும். ஒரு இதில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்னு, இப்போ ஒரு இருபத்தஞ்சு வருஷமா முப்பது வருஷமா வரக்கூடிய எல்லா வியாதிகளையும் பாருங்க, ஒரு துஷ்ட மிருகத்தின் பேர்ல வரும். பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல், அப்புறம் குரங்கு காய்ச்சல். மிடில் ஈஸ்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கேமல் ஃபீவர்னு ஒன்று வந்திருக்கு. அதே மாதிரி எபோலாக்கு பார்த்தீங்கன்னா வவ்வால்னு ஒன்று, அதுல இருந்தா எபோலா வந்துச்சுங்கிறாங்க. கொரோனா கூட எதுல இருந்தா வந்தது? ஒரு மிருகத்துல இருந்தா வந்துன்னு சொல்றாங்க. எய்ட்ஸ் சிம்பன்சி குரங்குல இருந்து வந்துச்சுன்றாங்க. எல்லாத்துக்கும் பின்னாடியும் பாருங்க ஒரு மிருகத்தின் பேர் இருக்கும். அத்தனைக்கு பின்னாடி ஒரு மிருகத்தின் பேர், அதுவும் பைபிள்ல சொல்ற துஷ்ட மிருகமா இருக்கும். பைபிள்ல சொல்லக்கூடிய துஷ்ட மிருகம். இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி இன்னொன்று நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் மிக மோசமாக முன்னூத்தி பதினாறு கொடிய மிருகங்கள் வைரஸ் ஆஸ்திரேலியால இருந்து காணாம போச்சு. இங்க இருக்கு பாருங்க.
கொரோனா கொரோனாவை விட நூறு மடங்கு ஆபத்தான வைரஸ்கள் ஆஸ்திரேலிய ஆய்வகத்திலிருந்து மாயமாகியிருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதன் அபாயம் பற்றி வைரஸ் ஆராய்ச்சியாளருடன் சிறப்பு செய்தியாளர் ரஞ்சித் நடத்திய கலந்துரையாடல் இது.
முன்னூத்தி பதினாறு வைரஸ் காணோம், அத்தனையும் மிருகத்தின் வைரஸ். இதுல என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த வைரஸை இன்னும் கண்டுபிடிக்கல, அவங்க எங்க இருக்குன்னு தெரியாது. த சேஃபஸ்ட் லேப் அதுலேருந்து காணாம போயிடுச்சு. இது டிவியில் வந்த நியூஸ். அவங்க என்ன சொல் இதை சொல்லி என்ன முடிப்பார்னா, அந்த வைரஸை பயன்படுத்தினா உலக மக்கள் தொகையில் பதினஞ்சு சதவீதம் பாதிக்கப்படும் பார். அவங்க சொல்கிறது தான் அது, நான் சொல்லலை. நாலு வகையான காரியம் ஒன்றாய் சேரும் என்று ஆண்டவர் சொன்னார். ஒன்று யுத்தம், இன்னொன்று பஞ்சம், இன்னொன்று இயற்கை பேரழிவு, இன்னொன்று கொள்ளை நோய். துஷ்ட மிருகத்தினால் இந்த இந்த முன்னூற்றி பதினாறு வைரஸுமே மிருகத்தின் வைரஸ். வேதம் சொன்ன மங்கிய நிறமுள்ள குதிரையினுடைய காலத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட் இது எப்போ வேணாலும் ஸ்டார்ட் ஆகும். ஏற்கனவே சிவப்பு குதிரை கடந்து போச்சு, கருப்பு குதிரையும் கடந்து போச்சு. இப்போ நம்ம மங்கிய நிறமுள்ள குதிரை வர்றதுக்கு முன்னாடி நிற்கிறோம். இவ்வளவும் பைபிளில் சொன்ன வசனம் தான் நடக்குது. பைபிள் சொன்ன வார்த்தைகள் தான் இவ்வளவும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவர் எழுதி வச்சது, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சது. இத்தனை காரியமும் துல்லியமாக நடக்குது. இதுல எதுக்காவது நாம ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? அதனால தான் பைபிள் சொல்லுது, மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டுல கடைசி காலத்துல இயேசு கிறிஸ்து வரும்போது ஜனங்க எப்படி இருப்பாங்களாம்? புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் எடுத்தும் வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் உணராதிருந்தார்கள். இதான் நிலைமை. இப்ப அதே நிலைமை தான் சபையினுடையதான போக்கு எப்படி இருக்கு? நான் உலகத்தை பத்தி பேசவே இல்லை, நான் பேசுறது எல்லாமே உங்களுக்கு. ஏன்னா இந்த காரியங்கள் எல்லாம் யாருக்கு எழுதப்பட்டது? சபைக்கு எழுதப்பட்டது. ஆவியானவர் சபைக்கு சொல்லுறதை காதுள்ளவன் சபைக்கு எழுதப்பட்டது. சபைக்கு எந்த அளவுக்கு அவேர்னஸ் இருக்கு, எந்த அளவுக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறோம்? ரெண்டு காரியத்தை கண்டிப்பா செய்யணும். சொல்லிவிட்டு முடிக்கிறேன். ரெண்டு காரியம் செய்யணும். ஒன்று, இவைகளுக்கு நடுவில் உங்களையும் என்னையும் கர்த்தர் கண்டிப்பாய் பாதுகாப்பார். அது அஷூரன்ஸ் கர்த்தர் கொடுத்திருக்கிறது. ஏன் எப்படி சொல்றீங்க? மத்தேயு இருபத்தி நாலு ஆறுல இயேசு சொல்றாரு, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது. ஏன் கலங்கக்கூடாது? இதெல்லாம் நடக்கும். உலகத்தில் நடக்கிற அடையாளம். தேர்ட் வேர்ல்டு வாரா உலகத்தில் நடக்கும், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரா உலகத்தில் நடக்கும். இதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்மை பொறுத்த வரைக்கும் வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. பகலில் பறக்கும் அம்பிற்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்திற்கும் நான் பயப்படேன். காரணம், இது அடையாளம். அது எகிப்து வீட்டில் நடக்கும், என் வீட்டில் நடக்காது. அது அங்கதான் ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறாரு, கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஆனா இந்த அடையாளத்துக்கு நடுவுல வருகை வந்தா நீங்க என்ன செய்வீங்க?
ஏன்னா மனுஷகுமாரன் நினையாத நாளிகையிலே வருவார். எப்ப வேணாலும் வருகை வரும். அதுக்கு தான் நீங்கள் ஆயத்தப்படணும். இதுக்கு என்ன கேள்விக்கான பதில்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? அதற்கான பதில் தான் இயேசு சொல்லியிருக்கிறாரு. சரி, உலகத்தில் நடக்கிறதுக்கு நீ பயப்படாம இருக்க வேண்டாம், வருகையில போறதுக்கு ஆயத்தப்பட்டிருக்கிறோமா? இன்னைக்கு ஒரு நிச்சயம் இருக்குதா? இயேசு வந்தா நான் கண்டிப்பா போவேங்கிற அந்த கன்ஃபர்மேஷன் இருக்கா? அது எப்படிங்க சொல்ல முடியும்? கர்த்தருக்கு தானே தெரியும், நான் எப்படி போவேன்? எப்படி எலியாவுக்கு தெரிஞ்சிச்சு? இன்று நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன். எலியா சொன்னாரா இல்லையா? எலிசா கிட்ட வந்து சீஷர்கள் சொல்றாங்க, உம்முடைய எஜமான் இன்னைக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். அதுக்கு எலிசா சொன்ன வார்த்தை என்ன? எனக்கு தெரியும், நீங்கள் சும்மா இருங்கள். அப்ப எலியா போறது யாருக்கு தெரிஞ்சிருக்கு? எலிசாவுக்கு தெரிஞ்சிருக்கு. எலியா போறது நூறு தீர்க்கதரிசிக்கு தெரியுது. அவன் சொல்றான், இன்று உம்முடைய எஜமான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். அப்ப எடுத்துக்கொள்ளப்படுதல்ல போகிறது உங்களுக்கு சாட்சி. நீங்க போவீங்கன்றது உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இருக்கணும். நீங்க போவீங்கன்றது உங்க வீட்டாருக்கு கன்ஃபர்மேஷன் இருக்கணும். நீங்க போவீங்கன்றது உன் சபைக்கே தெரியணும். அவன் பரிசுத்தவான், கண்டிப்பா வருகையில போவான், கர்த்தர் வரும்போது எடுத்துக்கொள்ளப்படுவான், அவன் போவாட்டி வேற எவையா போவான்னு உன்னை பத்தி சாட்சி அவன் கொடுக்கணும். அந்த கன்ஃபர்மேஷன் இருக்கா? போகாதவன் தான் என்ன சொல்லுவான் தெரியுமா? கர்த்தரே அறிவார். ஏன்னா இவனுக்கு தெரியாதுன்னு அர்த்தம். அவருக்கே டைலமா, நம்ம போவோமா? ஒருத்தர் போய் ஒருத்தர் வீட்டில் இருக்கும்போது இந்த செய்தி இருக்கும்போது அந்த போன போதகர் கேட்டாராம் அந்த சகோதரி கிட்ட, என்ன உட்காந்துருக்கும் போது கேட்டாராம், உங்கள் வீட்டுக்கார் போயிடுவார் தானே பாஸ்டர் வருகையில்? அப்போ அந்த சகோதரி சொன்னாங்களா, யார் இவரா? அவ்வளோதான், நிறுத்திட்டாங்க கொஸ்டின் மார்க்கோட. அண்டர்ஸ்டுட். நம்ம போவோமான்னு நமக்கே தெரியாது, நம்ம போவோமான்னு வீட்டாருக்கும் தெரியாது. முதல்ல ஆயத்தம் is very important இயேசுவை சந்திப்பதற்கு. அந்த மணவாட்டி சொல்றா, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதினேழு சொல்லுது, ஆவியும் மணவாட்டியும் வான்னு சொல்லணுமா. We are ready, உங்களை மீட் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அந்த இடத்துல சபை இருக்கா? சபையை நடத்துறவங்களுக்கு இருக்கா? உங்ககிட்ட கொடுக்கப்பட்டதான விசுவாசி அத்தனையும் பரலோகத்துக்கு வரும்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க கணக்கு கொடுக்க வேண்டிய ஆளு. ஒரு DO, district education officer, ஒரு கிளாஸ் ரூம்குள்ள நுழைஞ்சா அங்க இருக்கிற டீச்சர்கிட்ட கேட்பாரு, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி படிக்கிறாங்க? அதான் முதல் கேள்வியா இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட் அந்த டீச்சருக்கு தெரியணும் எது ஆவரேஜ், எது ஃபர்ஸ்ட் ரேங்க்கு, எது லாஸ்ட் பெஞ்சு. டீச்சருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியணும். ஒரு வார்டுக்குள்ள நுழைஞ்சு டாக்டர் அங்க இருக்கிற நர்ஸ்கிட்ட கேட்பார், டியூட்டி நர்ஸ் கிட்ட, அந்த பேஷண்டோடைய கண்டிஷன் என்ன? அங்க இருக்க நர்ஸுக்கு தெரியுமா தெரியாதா? கன்ஃபார்மா தெரியும். அதே மாதிரி இயேசு வரும்போது அந்த சபையினுடைய மேய்ப்பர்கிட்டயோ ஊழியக்காரங்கிட்டயோ கண்டிப்பா கேட்பாரு, உன் சபையின் நிலைமை என்ன?
கர்த்தரே அறிவார். அப்புறம் நீ எதுக்கு? அடுத்த கேள்வி வரும். ஆயத்தம் வெரி இம்பார்ட்டன்ட். ரெண்டாவது, நீங்க மட்டும் போனா பத்தாது, ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்தணும். வெறுங்கையை கர்த்தரை சந்திக்க போகவே முடியாது. இயேசுவை சந்திக்க போகும்போது இந்த பூமியிலேருந்து நீங்க எதையும் எடுத்துட்டு போக மாட்டீங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். வருகை முந்தினாலும் சரி, மரணம் முந்தினாலும் சரி, எதுவும் வராது. அப்ப நீங்க கண்டிப்பா உன்னை கொண்டு போக முடியும். எதை கொண்டு போகலாம்? ஆத்துமாக்களை கொண்டு போக முடியும். நீங்க விதைக்கிற விதை முளைச்சிச்சா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா அங்க போய் நிற்கும் போது கர்த்தர் சொல்வாரு, இதெல்லாம் நீ சம்பாதிச்ச ஆத்துமா, எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி, அவன் அவன் கிரியைக்கத்தக்கதான பலன் அவரோடு கூட வருகிறது. ரெண்டு காரியம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று ஆயத்தப்படுதல். ஆயத்தப்படுதல்னா என்ன? முதலாவது இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டு என் பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கின்ற நிச்சயம் இருக்கணும். இயேசுவின் ரத்தம் என்னை கழுவி இருக்கு, நான் கண்டிப்பா பரலோகத்துக்கு போவேன், எனக்குள்ள அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்குங்கிற எண்ணம் இருக்கணும். அதான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, ரட்சிக்கப்பட்டுட்டேன், ஒரு ஆவிக்குரிய சபைக்குள்ள வந்துட்டேன், நான் வந்துட்டு ஆயத்தப்படுற வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து என்னங்க செய்யணும்? வேதம் தெளிவாய் சொல்லுது, பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வேற எந்த ஞானஸ்நானமும் பைபிள் சொல்லலை. நான் சின்ன வயசுல எடுத்தேன், குழந்தையில எடுத்தேன், கொடிக்கு கீழே எடுத்தேன், எந்த ஞானஸ்நானமும் கிடையாது. ஒரே ஞானஸ்நானம், தண்ணியில மூழ்கி எடுக்கணும், அவ்வளவுதான். ஒரு சிலர்லாம் கேட்குறாங்க, கள்ள ஞானஸ்நானம் எடுத்தானா, அவன் பரதீசிக்கு போயிட்டானே, கல்லை எடுக்கல இல்லையா? கல்லை எடுக்கல. பக்கத்துல இருக்கிற இயேசுநாதர் எடுத்தாரா இல்லையா? எடுத்தாரா இல்லையா? உங்க பார்வை இயேசுநாதர் மேலையா கள்ளன் மேலையா? நீங்க கள்ளனா இருந்தா கள்ளனை பாருங்க, நல்லவனா இருந்தா இயேசுநாதரை பாருங்க. எப்ப பாரு கல்லை எடுத்தானா கல்லை எடுத்தானான்னு. இயேசுநாதர் எடுத்து தானே நமக்கு முக்கியம். இயேசுநாதர் எடுத்திருக்கிறாரு, நம்மளை எடுன்னு சொல்லியிருக்கிறாரு. சீஷர்கள் ஞானஸ்நானம் கொடுத்தும் இருக்காங்க, எடுக்காதவங்களை எடுக்க சொல்லி இருக்காங்க. ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. கள்ளன் பரலோகத்துக்கு போல, பரதீசிக்கு. பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு உங்களுக்கு எனக்கும் பரலோகம். கண்டிப்பா தண்ணியில மூழ்கி என்ன செய்யணும்? ஞானஸ்நானம் எடுக்கணும். மூன்றாவது, நல்ல பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறணும். எபேசியர் நாலு முப்பது சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவி. நல்ல இந்த அபிஷேக கூட்டம் நடத்துற சபைக்கு போங்க, பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. சிலர் சொல்லுவாங்க, பரிசுத்தாவின் அபிஷேகம்லாம் தேவையில்லைங்க, ரட்சிக்கப்பட்ட உடனே ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டாரு, அதெல்லாம் தனியா அபிஷேகம் இல்லைம்பாங்க. ரட்சிக்கப்பட்டு மூணரை வருஷம் சீஷர்கள் இயேசுவோட இருந்தாங்க, பரிசுத்தாவியானவர் இருந்தாரா இல்லையா? இல்லையே, அவங்க மேல இல்லையே. இயேசுவே பரிசுத்தாவியில பிறந்தவர் தான். மூன்றரை வருஷம் அவங்க கூட தான் இருந்தாங்க, ஆனா பரிசுத்தாவி இல்லை. இயேசு சொல்றாரு, உன்னதத்தின் பலன் வருகிற வரைக்கும் எங்கே தங்கி இருங்கள்? எருசலேமில் தங்கியிருங்கள். பரிசுத்தாவின் அபிஷேகம் கண்டிப்பாக அவசியம். இது மூணும் பேசிக், அடிப்படை, ஆயத்தத்துக்கான மிக முக்கியம். நாலாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டு நாற்பது சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உலகத்துக்கு என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும், வேறுபாடு இருக்கணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதீங்கன்னு ரோமர் பன்னிரெண்டு சொல்லுது. இன்னைக்கு சபை உலகத்துக்கு ஒத்த வேஷம். கடைசி காலத்துல சபைக்குள்ள மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வந்துருச்சு. இயேசு சொல்றார், ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புகிறத போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஆனா பவுல் எழுதிட்டு போறாரு, நான் போகிறேன், மந்தையை தப்ப விடாத ஓநாய்கள் வரும். இந்த ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் சபையினுடைய குவாலிட்டி வேற. இந்த இருபத்தஞ்சு வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சபைக்குள்ள ஓநாய்கள் வந்து, கொரோனாவுக்கு முன்னாடி சினிமாக்காரன் மாதிரி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தான். கொரோனாவுக்கு பின்னாடி சினிமா பாட்டியே பாடுறான் சர்ச்சுக்குள்ள. சபைக்குள்ள எல்லா அக்கிரமும் இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் கற்பிப்பான் சுயநீதிக்காரன், எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்லுவான். ஆனா பைபிள் சொல்லுது, எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போலான்னு பைபிள் சொல்லல. இப்படி இருந்தாதான் போக முடியும் பைபிள் சொல்லுது. அப்படி இருந்தாதான் போக முடியும். சிலர் கிருபை கிருபைன்னுக்கிட்டு இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறான். நீங்கள் போய் மோசம் போகாதிருங்கள். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், நல்ல சத்தியம் பேசுற இடத்துல போய் உட்காந்துருங்க. ஒருவேளை அவங்க கடினமா பேசினாலும் சரி, ஒருவேளை அவங்க கொஞ்சம் ரெண்டு குட்டு குட்டினாலும் சரி, கவலையே படாதீங்க. உங்க ஆத்மாவை கொண்டு போய் பரலோகத்துல சேர்த்துருவாங்க. அதான் நமக்கு தேவை. சும்மா ஜாலியா ஆடி பாடி விசில் அடிச்சு அப்படி பண்ணி உன் ஆத்மா நரகத்துக்கு போயிடக்கூடாது. கர்த்தர் உங்களுக்கு நல்ல எச்சரிப்பு கடைசியாய் கொடுக்கிறார். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடி. உலகம் வேறு, சபை வேறு, ரெண்டுத்துக்கும் சம்பந்தமே இல்லை. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரிடத்தில் வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்க முடியாதுன்னு பைபிள் சொல்லுது. தேவபுத்திரருக்கும் மனுஷகுமாரத்திக்கும் சம்பந்தமே கிடையாது. அவ்வளவுதான். கடைசியாய் ஆயத்தப்படுத்துங்கள். ஒரு கூட்டத்துக்கு இந்த சுவிசேஷத்தை போய் சொல்லுங்க. இயேசு வரப்போறாரு, வாய் திறந்து சொல்லுங்க. இயேசு உங்ககிட்ட கேட்டது ஒன்னே ஒண்ணுதான். அவர் வருகையை போய் சுவிசேஷத்தை எல்லாருக்கும் சொல்ல சொன்னார். ரட்சிப்பு, வருகை எல்லாம் சேர்ந்தது தான் சுவிசேஷம் சொல்ல சொன்னார். அதுக்கு நாங்கள் ஒரு காரியம் உங்களுக்கு செஞ்சிருக்கிறோம். அதை மட்டும் நீங்கள் செஞ்சால் நல்லது. இது வந்து ஒரு ட்ராக்ட். இது வந்து இந்த கடைசி காலத்தை பற்றி போடப்பட்டதான ஒரு ட்ராக்ட். இப்போ பேசணும் இல்லையா எல்லாத்துக்கும். பின்னாடி உங்கள் சபையோடைய அட்ரஸ் போடுறதுக்கு இடம் இருக்கும், இங்கே இருக்கும். இந்த ட்ராக்ட் வந்து ஃப்ரீ தான், வெளியே இருக்கும், பின்னாடி நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் அள்ளி அள்ளிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அள்ளி கொடுத்தா என்ன பண்ணுவீங்கன்னு நாங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஃப்ரீயாக கிடச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு நமக்கு தெரியுமே. அதனால் ஒரு ஆளுக்கு அஞ்சு தான் தருவாங்க, அஞ்சு அஞ்சு தான் தருவாங்க. வெளியே இருக்கும் பின்னாடி. நீங்கள் வாங்கிட்டு போய் ஒரு அஞ்சு பேரோட பேரை எழுதணும் வச்சு டைரியில். அந்த அஞ்சு பேருக்காக முதல்ல ஜெபிக்கணும். நல்லா உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு அந்த அஞ்சு பேருக்கு இந்த டிராக்டை கொண்டு போய் கொடுங்க. அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். அந்த ஆத்மாக்களை உங்கள் கணக்கிலே கர்த்தர் வைத்துக் கொள்வார். அவ்வளோதான்.
முடிஞ்சிருச்சா? அடுத்த அஞ்சு உங்கள் போதகர்கிட்ட போய் கேளுங்க, தருவாங்க. அப்படி அவர்கிட்ட இல்லைன்னா அவங்க எங்ககிட்ட வாங்கி உங்களுக்கு தருவாங்க. இது ஃப்ரீ தான். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை வந்து நான் அடிக்கலை, அதாவது எழுதுனது மட்டும்தான் நான். இதை அடித்து கொடுக்கறது ரெண்டு குடும்பம், அவங்களுடைய வருமானத்தில் அவங்களுக்கு கிடைச்சதில் அவங்க அடித்து கொடுக்குறாங்க. இது ஒரு ஊழியமாக செய்கிறாங்க. வாங்கி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஆமாம், அவங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இது கொடுக்குறாங்க, அவங்களுடைய அவங்களுடைய தரத்துலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ கீழே போட்டிங்கன்னா அவங்களுடைய உழைப்பை நீங்கள் கீழே போடுற மாதிரி. எல்லாரும் கண்டிப்பாக சுவிசேஷம் சொல்லணும். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் அத்தனை பேரும் அஞ்சு அஞ்சு ஆத்மாக்களுக்கு சுவிசேஷத்தை ஜபத்தோட சொன்னீங்கன்னா கர்த்தர் வரும்போது ஒரு பெரிய கூட்டம் புறப்பட்டு சந்திக்கும்படி போகும். நீங்களும் வருங்கையே போக மாட்டீங்க. அல்லேலூயா. ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. ஆமென். நாம் ஜெபிக்க போகிறோம். ஏந்திரிக்கலாமா நம்ம எல்லாரும் தேவ சமூகத்தில்? சரியா ஒரு அஞ்சு நிமிஷத்துல அந்த கூட்டம் முடியும். கரெக்டாக அஞ்சு நிமிஷத்துல அந்த கூட்டம் முடியும். சவுண்ட் போடாம ஏந்திரிங்க பார்ப்போம், அமைதியா கண்களை மூடுவோம். நான் சரியா அஞ்சு நிமிஷத்துல அவங்க கையில கொடுத்துருவேன். யாரும் பேச வேண்டாம். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கண்களை மூடி அமைதியா உங்களை ஆராய்ந்து பாருங்க. வேதம் சொல்லுகிறது ஒன்று கொரிந்தியர் பதினொன்று முப்பத்தி ஒன்று, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இயேசுவை இன்னைக்கு இயேசு வருவார்னா அவரை சந்திக்கிற இடத்துல நீங்கள் இருக்கீங்களா? நான் மறுரூபம் ஆயிடுவேன், அவரை சந்திக்கிற இடத்துக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கா? நிச்சயம் இருக்கா? ஒருவேளை இல்லைன்னா இன்னென்ன காரியங்கள் எனக்குள்ள தடையா இருக்கு, இந்தந்த காரியங்கள் இன்னும் எனக்கு போராட்டமாக இருக்கு, நான் வருகையில் போகிறதுக்கு இதுதான் எனக்குள்ள இன்னும் தடையாக இருக்குது அப்படின்னா அதையெல்லாம் இப்போ ஒப்பு கொடுக்கறதான ஒரு நேரம். ஒருவேளை இது வரைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு மிகப்பெரியதான அழைப்பை கொடுக்கிறார், ஒரு வாய்ப்பு. இவைகளை எல்லாம் துல்லியமாய் சொன்ன இயேசு இன்னொன்றும் சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. வரப்போகிற இந்த அழிவிலிருந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இயேசு காப்பாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். வேதத்தில் அதுக்கான நிறைய சாட்சிகள் இருக்கு. அந்த தேவன் இன்னைக்கும் அதை செய்வார். ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அந்த நேரத்தில் ஒரே ஒரு காரியத்துக்காக நான் கேட்க போறேன். நான் இன்னும் தண்ணியில மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கவில்லை. குழந்தையில எடுத்தேன், அல்லது எடுக்கலை, இல்லை தள்ளி போட்டுக்கிட்டே வந்தேன், இல்லை எனக்கு அந்த சத்தியம் தெரியாது. இன்னைக்கு கர்த்தர் என்னோடு கூட பேசி இருக்கிறார். நான் என்னை இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுக்க ஒப்பு கொடுக்கிறேன். நான் வருகையில் போகணும், அதுக்காக தாழ்த்தி என்னை ஒப்பு கொடுக்கிறேன்.
அப்படின்னு முழு மனதோடு கூட ஒப்பு கொடுக்கிறவர்கள் மட்டும் உங்கள் வலது கரத்தை உயர்த்துங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறவங்க நன்றா கரங்களை உயர்த்துங்க. இது உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ளதான், மற்றவங்கள பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நேற்று கரங்களை உயர்த்தினவங்க இன்றைக்கி தூக்க வேண்டாம். இன்னைக்கு மட்டும் இன்னைக்கு மட்டும் கரங்களை உயர்த்தி இருக்கிறவங்க. சரி, இந்த கரங்களை உயர்த்தி இருக்கிறவங்க உங்கள் சபையில் தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் கொடுப்பாங்கன்னா அங்கே போய் எடுத்துருங்க, அங்கே போய் அவங்க எடுத்துக்கோங்க. ஒருவேளை எங்கள் சபையில் தண்ணியில் மூழ்கி கொடுக்க மாட்டாங்க, அதெல்லாம் அங்கே இல்லைன்னு சொல்லுவாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து பாருங்கள். இங்கே இருக்கிற ஊழியக்காரங்க உங்களுக்கு என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி. கர்த்தர் இந்த ரெண்டு நாளும் என்னோடு கூட இடைப்பட்டு இருக்கிறார். தேவ ஆவியானவர் எங்களோடு கூட பேசி இருக்கிறார். அவர் வரும்பொழுது அவரை சந்திக்கிற கூட்டத்தில் நாங்கள் காணப்பட வேண்டும். நான் மட்டும் இல்லை, என் குடும்பமும் போகணும். என் குடும்பம் மட்டுமல்ல, ஒரு கூட்ட ஆத்துமாக்களை நான் ஆதாயம் பண்ணி கொண்டு போகணும். இன்னையிலிருந்து எனக்குள்ளே ஒரு தீர்மானம், கிறிஸ்துவை சந்திப்பு போக போகிறோம், நாங்கள் ஆயத்தப்பட போகிறோம், அதோடு கூட அநேகரை ஆயத்தப்படுத்த போகிறோம். அப்படி சொல்றவங்க எல்லாம் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி ஒரே ஒரு நிமிஷம் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ண போகிறோம். ஆண்டவரே, நீர் வரும் பொழுது உம்மை சந்திக்கிற கூட்டத்தில் நானும் ஒரு கூட்டத்தை நான் கொண்டு வர வேண்டும். ஆண்டவரே, சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. கிருபையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். தேவனாகிய கர்த்தர் இந்த ரெண்டு நாளும் எங்கள் மத்தியிலே அடை அசைவாடினதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இடைப்பட்ட வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருத்தரோடு கூட நீர் பேசினதுக்காக ஸ்தோத்திரம். ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. பாதோ கரங்களை உயர்த்தி ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் வரும்பொழுது நாங்கள் அத்தனை பேரும் உம்முடைய வருகையில் காணப்பட, முகமுகமாய் சந்திக்க, மறுரூபம் ஆக, மத்திய ஆகாயத்தில் உம்மை பார்க்க எங்களுக்கு கிருபை பாராட்டும் ஆண்டவரே. அது வரைக்கும் எங்களுக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம் அப்பா. கர்த்தர் வழி நடத்துவீராக அப்பா. இங்கே வந்திருக்கிற அநேக ஊழியர்களுக்காக, அவர்கள் திருச்சபைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். அவர்கள் சபைகளிலும் ஒரு பெரிய மாற்றம், எழுப்புதல் வருவதாக, அவர்களும் முழு சபையோடு கூட உம்மை சந்திக்க வர கர்த்தர் கிருபை பாராட்டும். இந்த கூட்டத்தை நடத்தின ஊழியக்காரருக்காக, அவர் குடும்பத்திற்காக, சபை மக்களுக்காக, இதற்காக உழைத்த, ஒத்துழைத்த, ஜெபித்த, கொடுத்த ஒவ்வொருத்தருக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஆசீர்வச்சிருங்கப்பா. இதற்கான பிரதிபலனை இம்மையிலும் மறுமையிலும் கட்டளையிட்டுருங்க. வந்த ஜனங்கள் எல்லாம் சுகபத்திரமாய் வீடு போய் சேர கிருபை பாராட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.